அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இது நம்ம சேனல் நம் நாடு நம் கையில். நம்ம தொடர்ந்து கருத்து கணிப்பு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம எந்த மாவட்டத்தை பார்க்க போகிறோம்னா அதை ஒரு சிறு கவிதையோடையே நம்ம ஆரம்பிச்சிடலாம். சிறு குழந்தையாய் பிறந்து சிறுவாணி தண்ணியை பருகி கொங்கு தமிழை சுவைத்து வருவோருக்கு அறிவை ஊட்டி நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுத்தந்து வாழ்க்கையில் முன்னேறச் செய்யும் என் அன்பு மாவட்டம் கோவை மாவட்டமே. கோவை மாவட்டத்தில் யார் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யார் ஜெயிக்க போகிறான்னு இந்த கருத்து கணிப்பில் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம். முதல்ல பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா கோவை வடக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ஏடிஎம்கே, இருபத்தொன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இருபத்தி ஆறு மீண்டும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா கோவை தெற்கு. கோவை தெற்கு தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினொன்று ஏடிஎம்கே, பதினாறு ஏடிஎம்கே, இருபத்தொன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு யார் ஜெயிப்பான்னு பார்த்தா டிஎம்கே ஜெயிக்கிறாங்க. அதை காரணம்னு சொல்லிடுறேன். போன டைம் கமலஹாசன் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினார். இந்த டைம் திமுக கூட்டணி இருக்கார். அதனால் டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா கவுண்டம்பாளையம் தொகுதி. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு இருபத்தொன்று ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு யார் ஜெயிப்பான்னு பார்த்தா இருபத்தாறு மீண்டும் ஏடிஎம்கே ஜெயிக்கிறாங்க. அடுத்து கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு ஏடிஎம்கே கோட்டையாக இருக்கிறது. இந்த முறை மாறுமானு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு இருபத்தொன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு மாறுமானு பார்த்தா வாய்ப்பு இல்லைங்க. மீண்டும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் தொகுதி. மேட்டுப்பாளையம் தொகுதியும் தொடர்ந்து ஏடிஎம்கே தான் ஜெயிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு இருபத்தொன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு யாருன்னு பார்த்தா இருபத்தி ஆறு மீண்டும் ஏடிஎம்கே தன் கோட்டையை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். அடுத்து பொள்ளாச்சி தொகுதி. பொள்ளாச்சி தொகுதியை பதினொன்று ஏடிஎம்கே, பதினாறு ஏடிஎம்கே, இருபத்தி ஒன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு மாறுமானு பார்த்தா அதற்கு வாய்ப்பில்லைங்க. மீண்டும் ஏடிஎம்கே தான் தனது ஆட்சியை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் தொகுதி. சிங்காநல்லூர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏடிஎம்கே, பதினாறு டிஎம்கே, இருபத்தொன்று ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு யார் ஜெயிப்பான்னு பார்த்தா திமுக ஜெயிக்கிறாங்க. ஏடிஎம்கேட்டிருந்து திமுக கைப்பற்றுகிறாங்க. அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி சூலூர். சூலூர் தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பதினாறு இருபத்தொன்று ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. இருபத்தி ஆறு யார் ஜெயிப்பாங்கன்னா மீண்டும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. அடுத்து பார்க்கக்கூடிய தொகுதி பார்த்திங்கன்னா தொண்டாமுத்தூர் தொகுதி. தொண்டாமுத்தூர் தொகுதி உங்களுக்கு யார் தொகுதின்னு தெரியும். எஸ்பி வேலுமணி என்ற ஒரு பிரபலமான அரசியல்வாதியின் தொகுதி. அவர் கோட்டை யாராலும் சாய்க்க முடியாது. இந்த முறை டிஎம்கே பிடிப்பாங்களான்னு பார்த்தா வாய்ப்பு இல்லை. இந்த முறையும் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. அடுத்து வால்பாறை தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிபிஐ ஜெயிச்சிருக்காங்க. பதினாறு இருபத்தொன்று ஏடிஎம்கே, இருபத்தி ஆறு மாறுமான்னு பார்த்தா மாறலைங்க, ஏடிஎம்கே தான் ஜெயிச்சிருக்காங்க. எப்பயும் கொங்கு மண்டலமான கோவை கோட்டை ஏடிஎம்கே சாதகமாக தான் இருக்கும். இந்த முறை மாறுமான்னு பார்த்தா இந்த முறை மீண்டும் ஏடி ஏடிஎம்கே சாதகமாக தான் இருக்கிறது. பத்து தொகுதியில் எட்டில் ஏடிஎம்கேவும் இரண்டில் திமுகவும் ஜெயிக்கிறாங்க. தனது கோட்டையை மீண்டும் கெத்தாக நிர்ணயி நிர்ணயித்து கொண்டது ஏடிஎம்கே கட்சி. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.